கேட்கணும் என்ன?
என்னடி இவ்வளோ மாடியை கல கலந்துருவியா?
ஆ, எனக்கெல்லாம் அசால்ட்டு.
ஆ,
என்கிட்டயே வா வா பாரு. ஐயோ முடியலன்னா வீடியோ கட் பண்ணுறாத, நான் ஏறுவேன்.
நல்லா பருவத மலை கூட்டின்னு போயிடணும்.
முடியலடா மாமா.
முருகர் வந்துட்டார், இப்போ சீக்கிரம் போ.
முருகர்
ஆ வந்துட்டார் வந்துட்டார்.
வாட்டர் பாட்டில் அப்படியே இல்லை எடுக்க சொன்னாங்க. முருகரை பார்த்தோன்னே ஒரு எனர்ஜி வரும், டக்குன்னு பாஸ்ட்டாக போடுவாங்க.
சரி ஜாகிரதை. சரி அடுத்த வாரம் நான் அப்போ எப்போ சொல்கிற போகிறவா?
பக்கத்துல
பசங்களை.
இருக்கு. இருங்க கொஞ்சம். இது எப்படி இருக்கு மாமா? அங்கே போய் காட்டணும், எவ்வளோ தூரம் அங்கே போய்.
உனக்கு எது கம்மி? எனக்கு சரி சரி உனக்கு எனக்கு கம்மி, உனக்கு இல்லை அங்கே.
எனக்கு அதிகம் தான். நீ பர்வதமலையே போயிட்டு வந்துட்ட. மாமா ஊர் ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கு, எங்கள் ஊர் ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கு.
ரொம்ப பட்டி கடுது.
அதான் அது பார்த்தா இந்த டிவிலெல்லாம் பார்ப்போம் பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. இல்லை கோயிலை பார்த்தோன்னு பயமாயிடுச்சுங்க.
இப்பதான் அந்த மாதிரி இருக்கு.
சாத்தி வச்சுருந்தாங்க ஒரு சாமியை கும்பிடு. ஏய் முள்ளு முள்ளு பிடிக்காத. சொல்லு அப்போ காய் சொல்லு. பூ கட் பண்ணுங்க பார்க்கலாம்.
எதிர்க்கதான் அந்த வாத்தியார் தர தர தரன்னு கூட்டின்னு இழுத்துன்னு வருவார். அங்கே தான் எங்கள் வீடு. அங்கே வந்து இழுத்துன்னு வருவார். அது வந்து எங்களுக்கு ஒரு மாதம் இங்கே ஒத்திக்கு போடுவாங்க.
பிறந்து வளர்ந்து இடத்துக்கு வர்றது ஒரு சந்தோஷம் இல்லை பார்க்கும்போது? இல்லை, பிறந்து வளர்ந்த இடத்துக்கு வந்து பார்க்குறது ஒரு சந்தோஷம்.
ஆமாம்.
பாரு, வீரா பெரியப்பா இருக்கார்ல, அவங்க சொந்தக்கார வீடுங்க இது ஃபுல்லாக.
ம்
எல்லாம் நம்மளும் சொந்தம்தான்.
ம் ம்
இது ஃபுல்லாக அவங்க சொந்தக்கார வீடு. இது வந்து எங்கள் சின்ன தாத்தா வீடு.
ம்
இதுரா இது அதுவா இதுதான் நினைக்கிறேன்.
ம் சரி, உங்கள் வீடு எதுவும் உங்களுக்கு இல்லை காலி பண்ண சொல்லு.
அதான் எங்கள் சொந்தக்காரங்க தான்.
பார்ப்போம்.
எங்கள் வீடு எதுதான் கன்ஃபியூஷனாக இருக்கிறேன்.
ரெண்டு இதானா ஒரு
இதுவா ஆ பெரிய பையன், சின்ன பையன் வண்டியில இருக்கிறான்.
பழக்கம்.
மருமவா, சின்ன பேரன், பேரன், இன்னொரு பேரன் வண்டியில படுத்துன்னு.
சரி, வா, சாப்பிட்டு.
ஆ சரி, வரேன் வரேன். ரொம்ப நாளாச்சு போய் வந்து.
உங்க ஆட்டோ வீடியோ எடுத்துருக்க.
உன்னை எடுக்கலாமா சொல்லு.
ஏன் ஏன்?
ம் யூடியூப் சேனலில் போடுவோம்.
ம்
யூடியூப் சேனலில்.
தூக்கி தாயா?
ம் தூக்கலாமே.
எப்படி?
வா.
அப்பா அம்மா ஆட்டோ.
என்ன என்ன என்ன?
ம் கட்.
ம்
இது கடிக்குமா?
இல்லை, கிடைக்காது கிடைக்காது.
ஏய்
எதுமா இடம் நல்லா தாராளமாக இருக்குது.
பாப்பா முட்டை எடு பாக்கு. சரி சரி சரி, கடிக்கிட்டாங்க.
ம்
சரி சரி சரி,
ஒரு
வேண்டாம்.
நீட்டாக இருக்கும் பாரு.
இது இதுதான்.
ஆ அதான்
ம்
இதுலேருந்து அது வரலாம்
ம் ம்
ஃபுல்லாக. அதான் எங்கள் வீடு. இது வந்து எங்கள் சின்ன தாத்தா வீடு நானா.
ம்
இது எங்கள் சின்ன தாத்தா வீடு. இந்த வீடு வந்து ஃபுல்லாக எங்கள் வீடு.
நம்மளே இடம் வாங்கி இங்கே வந்துடலாமா?
அதான் இது எங்கள் வீடு. இது இது எங்கள் சின்ன தாத்தா வீடு.
ஓ, இதானா?
அது அது எங்கள் சின்ன தாத்தா வீடு. இது ஃபுல்லாக எங்கள் வீடு ரெண்டு.
துப்பாக்கி வண்டியில் ஏற்றுறேன்னா இதெல்லாம் இதெல்லாம் இது மாமா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கும் மாமா. டிவியில் பா பார்ப்போம் பார்த்தியா?
ஆமாம்.
அப்போல்லாம் எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இங்கெல்லாம் வந்து அந்த அதெல்லாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசை.
மாடு வாங்கி அழகாக விட்டுக்கின்னு, உன்னையும் மேய்ச்சிக்கின்னு மாடையும் மேய்ச்சிக்கின்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் அப்படி தானே பிளானு.
நாங்கள் ஒன்று மேய்க்கிறதுக்குன்னே வரோமே எங்கள் அப்பா அம்மாலாம் விட்டுட்டு. அப்போ நாங்களாம் என்னத்த சொல்கிறது?
ஆக மொத்தம் எல்லோரும் மேய்க்க மேய்ச்சி
வரல, அழகா இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல.
ஏன்னா கிராமம்லாம் வந்து
இந்த டிவியில் போடுறது அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து தொப்புன்னு விழுவாங்க.
ம்,
அதில் படத்தில் பார்த்துருக்கோம்ல, கோழி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு விழுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் அதை கட்டி வச்சிருக்காங்க?
நம்ம சொன்னோம் அப்படியே.
இப்படிக்கா பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா. முருகர் தெரிறாரு, முருகர் தெரிறாரு. ஏன் பார்த்தா சிரிப்புதான் வருது. நான் பார்க்கணும்.
டேய் போன தோடி.
இல்லை, நான் பார்க்கணும் முதல்ல.